ரசூலுல்லாவை நேசிக்காதவர்களும் ரசூலுல்லாவுடைய சுன்னத்தின் மீது அமல் செய்வாங்க. உனாசுன், சில மனிதர்கள், யா தூனா வாதி, எனக்கு பிறகு வருவார்கள். அப்போ இந்த ஒரு விஷயத்துல நமக்கு பாக்கியம் கிடைத்து இருக்கிறது. மற்ற எல்லா பாக்கியம் சஹாபா பெருமக்கள் கொண்டு சென்றார்கள். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக தஹஜ்ஜுத் தொழுவாங்கன்னு சொல்லல, எப்பவுமே மிஸ்வாக் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லல. இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கடைசி ஹஜ் செய்தப்போ புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் எல்லாமே புகாரில இருக்குங்க. இந்த ஃப்ராடுங்க சொல்றது இல்ல. ஏங்க ஹசரத் அவருக்கு ஃப்ராடுன்னு சொல்றீங்கன்னு சொன்னா, படிக்கலைன்னா பிரச்சனை இல்லை, படித்தும் மக்களுக்கு காமிக்காமல் இருப்பது இது ஃப்ராடு தானே. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வெள்ளிக்கிழமை நாம் ஒரு மோமினாக இருக்க வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேல் நாம் நேசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையான மோமினாக முடியும். மேலும் ரசூலுல்லாவை ஏன் உயிருக்கு மேல் நேசிக்க வேண்டும் என்பதையும் நாம் கேட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் ரசூலுல்லாவை நேசிக்கின்றவர்களுடைய அடையாளங்களை பார்ப்போம். அந்த அடையாளங்கள் நம்மிடம் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை நன்றி சொல்லுவோம். அந்த அடையாளங்கள் இல்லை என்றால் அதை அடைவதற்காக முயற்சி செய்வோம். முதல் அடையாளம் என்ன? ரசூலுல்லாவை அதிகமாக நேசிக்கக்கூடியவன் ரசூலுல்லாவை அதிகமாக பின்பற்றுவான். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு முதல் காரணம், பெரிய காரணம், நமக்கு நேர் வழி காட்டுவதற்காக. ஒருவர் ஒரு வேலை செய்வதற்காக வந்து இருக்கிறாரு, அவர் செய்கின்ற வேலையை நாம் கண்ணியம் படுத்தவில்லை என்றால் அவருக்கு கண்ணியம் செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். இப்போ நான் ஹாஃபிஸாக இருக்கிறேன், எனக்கு கூப்பிட்டாங்க, கிராத் ஓதுறதுக்காக கூப்பிட்டாங்க, நான் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன். எனக்கு ஹார்லிக்ஸ் கொடுக்குறீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்க, ஆனா கிராத் ஓத சொல்லவே இல்லை. அப்ப நான் என்ன சொல்லுவேன்? நான் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு இல்ல. அப்போ இவங்க வந்து நான் எதுக்காக நான் வந்தேனோ அதே அவங்களுக்கு தேவையில்லை என்று ஆகிவிடும். ஆக யார் ரசூலுல்லாவை அதிகமாக பின்பற்றுகிறாரோ அது ஒரு பெரிய அடையாளம் ரசூலுல்லாவை நாம் நேசிக்கிறோம் என்பது. அப்படி நாம் ரசூலுல்லாவை பின்பற்றவில்லையா, அப்போ நான் ரசூலுல்லாவை நேசிக்கின்றேன் என்று சொல்றேன் பாருங்க, அந்த விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அஹப்ப சுன்னதி ஃபகத் அஹப்பனி, யார் என் சுன்னத்தை நேசிக்கின்றானோ அவன் என்னை நேசித்தான். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபமன் ரகிப அன் சுன்னதி, யார் என்னுடைய சுன்னத்தை தேவையில்லை என்று விடுகின்றானோ ஃபகத் ரகிப அன்னி, என்னை விட்டுட்டான் என்று சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகையினால் ரசூலுல்லாவை நேசிக்கின்றவர்களாக ஆக வேண்டும் என்றால் ஒவ்வொரு விஷயத்திலும் ரசூலுல்லாவை நாம் பின்பற்ற வேண்டும்.
இதுதான் இது செய்த உடனே தானாகவே இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாவுடைய நேசம் பாசம் கிடைச்சிரும். ஆனால் ரசூலுல்லாவை நேசிக்காதவர்களும் ரசூலுல்லாவுடைய சுன்னத்தின் மீது அமல் செய்வாங்க. அதனால ரசூலுல்லாவை பின்பற்றுவது மட்டும்தான் ரசூலுல்லாவை நேசிப்பதற்கு ஆதாரம் என்பதும் இல்லை. தெரிஞ்சிச்சாங்க? ஒண்ணு, ரசூலுல்லாவை நேசிக்கின்றவர்கள் நிச்சயமாக ரசூலுல்லாவை பின்பற்றுவார்கள், கரெக்ட். ஆனால் ரசூலுல்லாவை பின்பற்றக்கூடியவர்கள் வெளிரங்கமாக பார்த்தால் ரசூலுல்லாவை எல்லா விஷயத்தில பின்பற்றுகிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாமே ரசூலுல்லாவை நேசிக்கக்கூடியவர்களாக வேண்டும் என்று எந்த ஒரு கேரண்டி இல்லை. மூணாவது, ரசூலுல்லாவை பின்பற்றுவது மட்டும்தான் ரசூலுல்லாவை பின்பற்றுவதற்கு அடையாளம் என்பதும் இல்லை. ஏன்? ஏனென்றால் பல முனாஃபிகீன்கள், நயவஞ்சகர்கள் கரெக்டா தொழுவாங்க, வணக்கம் எல்லாம் கரெக்டா செய்வாங்க. ஆனா அவங்களுடைய உள்ளத்துல ரசூலுல்லாவுடைய பாசம் நேசம் எதுவுமே இருக்காது. உதாரணத்துக்கு ஹவாரிஜீன்கள், ஒருத்தர் வந்தான், தொழுது தொழுது அவனுடைய நெற்றியில தொழுகையுடைய அடையாளம் இருந்தது, பெரிய தாடி, மொட்டை அடிச்சிருந்தான், பெரிய தொழுறவன் ஆயிடுச்சே, ரசூலுல்லாவை நேசிக்கிறவனா வந்தான். வந்து சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கனிமத் பொருள்கள் பங்கேற்று கொடுத்துட்டு இருந்தாங்க. யா முஹம்மத், முஹம்மதே ஸல்லல்லாஹு, ஒரு ஹதீஸ்ல யா ரசூலல்லாஹ் இஅ்தில், நீதியாக நடந்து கொள்ளுங்கள், இன்னக லம் தாதில், நீங்க நீதியாக நடந்து கொள்ளவில்லை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யாதில் இல்லம் ஆதில், நான் நீதியாக நடந்து கொள்ளவில்லை என்றால் யாரால் நீதியாக இருக்க முடியும்? போயிட்டான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவனை போன்றவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள், இவர்கள் தொழுகின்ற தொழுகையை பார்த்து நீங்கள் உங்களுடைய தொழுகையை குறைவாக பார்ப்பீர்கள். நான் அதிகமா தொழுறாரு, தஹஜ்ஜுத் தொழுறார், இஷ்ராக் தொழுறார், அவ்வாபின் தொழுறார். அவர்கள் நோன்பு வைப்பதை பார்த்து நீங்கள் உங்களுடைய நோன்புகளை குறைவாக பார்ப்பீர்கள். திங்கட்கிழமை நோன்பு, வியாழக்கிழமை நோன்பு. அதே போல குர்ஆன் ஓதுவார்கள், பகலிலும் இரவிலும் ஓதுவார்கள். ஆனா அவருடைய ஓதுதல் அவருடைய கழுத்துக்கு கீழே, தொண்டைக்கு கீழே இறங்காது, வெறும் வாயில தான் இருக்கும். அவர்கள் ரசூலுல்லாவை நேசிக்கக்கூடியவர்கள் இல்ல. ரசூலுல்லாவுடைய நேசம் இருந்து ரசூலுல்லாவை பின்பற்றினால் அந்த நேசம் தினமும் அதிகமாயிட்டு கொண்டே இருக்கும். நேசம் வந்தால்தான் பின்பற்ற முடியும். நேசம் வந்ததற்கு பிறகு அதிகமாக அவர் சொன்னபடி வாழ்ந்தோமே ஆனால் அந்த நேசம் பாசம் தொடர்ந்து அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ நான் சொன்னேன், இது மட்டும்தான் ரசூலுல்லாஹை பின்பற்றுவது மட்டும்தான் அடையாளம் இல்லை, மற்ற அடையாளங்களும் இருக்கிறது. சொல்லுவார்கள், அல் மர்உ இதா அஹப்ப ஷையன் அக்ஸர திக்ரஹு, ஒருவர் ஒரு விஷயத்தை நேசித்தால் அதை பற்றி அதிகமாக பேசுவார். இது நேசம் பாசம் இருந்தால் அதுக்கு பெரிய அடையாளம், எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடையாளம். அப்போ ஒருவர் ரசூலுல்லாவை நேசிக்கிறார் சொன்னா ரசூலுல்லாவை பத்தி அதிகமா பேசுவார். அந்த சின்ன பசங்க தோனியை விரும்புவாங்க, கோலியை விரும்புவாங்க, அவங்க எப்ப பார்த்தாலும் தோனி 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 பேசுவாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ ரசூலுல்லாவை ஒருவர் நேசிக்கிறார் சொன்னா அவர் வாயிலிருந்து ரசூலுல்லாவை பற்றி அதிகமாக பேசுவார். என்ன பேசுவாரு? புகழதான் வேண்டும். ரசூலுல்லாவை பற்றி பேசினா அது புகழாக தான் இருக்குமே தவிர குறையாக இருக்கவே முடியாது. குறை இருந்தா அது ரசூலுல்லாவை பற்றி இருக்கிற பேச்சு இல்லை. புரிஞ்சிச்சாங்க? ரசூலுல்லாவை அதிகமாக புகழ வேண்டும். இதுவும் ரசூலுல்லாவை நேசிப்பதற்கு ஒரு அடையாளம். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன மின் அஷத்தின் நாசி லீ ஹுப்பா, என்னை அதிகமாக விரும்புகின்றவர்கள் யார் என்று தெரியுமா? உனாசுன், முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். உனாசுன், சில மனிதர்கள், யா தூன வாதி, எனக்கு பிறகு வருவார்கள். அப்போ இந்த ஒரு விஷயத்துல நமக்கு பாக்கியம் கிடைத்து இருக்கிறது. மற்ற எல்லா பாக்கியம் சஹாபா பெருமக்கள் கொண்டு சென்றார்கள், எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்க போறது, அது நம்ம விட்டுருவோமா? விடக்கூடாது. எனக்கு பிறகு வருவார்கள், அதிகமாக என்னை நேசிப்பார்கள். அவர்கள் என்ன செய்வாங்க? இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக தஹஜ்ஜுத் தொழுவாங்கன்னு சொல்லல, எப்பவுமே மிஸ்வாக் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லல. இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, யவத்து அஹதுஹும், அவர்களில் ஒருவர் விரும்புவான் என்ன, லவ் ரஆனி பி அஹ்லிஹி வ மாலிஹி, தன்னுடைய பொருள்களை கொடுத்தும் தன்னுடைய குடும்பத்தினர்களை கொடுத்து என்னை பார்ப்பதற்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் தன்னுடைய எல்லா பொருள்களை கொடுத்து ரசூலுல்லாவை பார்ப்பதற்கு முயற்சி செய்வான். அப்போ ரசூலுல்லாவை பார்க்கின்ற ஆசை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இருந்தாலும் அதுவும் ஒரு பெரிய அடையாளம் தான். தெரிஞ்சிச்சாங்க? இன்னொரு விஷயம், ரசூலுல்லாவை நேசிக்கின்றவர்கள் ரசூலுல்லாவுடைய குடும்பத்தினர்களை நேசிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாஹ் உதக்கிருக்குமுல்லாஹ ஃபீ அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்பத்தினர்கள் விஷயத்திலே நான் உங்களை அல்லாவை நினைவு கூற வைக்கிறேன். அல்லாவை நினைத்து கொள்ளுங்கள், அல்லாவை நினைத்து என்னுடைய குடும்பத்தினர்களை நீங்கள் கண்ணியம் செய்யுங்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அஹப்பஹுமா ஃபகத் அஹப்பனி, யார் இவ்விருவர்களை நேசிக்கின்றார்களோ அவர்கள் என்னை நேசிக்கிறார்கள். அப்போ ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பிள்ளைகள் இன்னும் இருக்கின்றார்கள். யார் அஹ்லே பைத்தை நேசிக்கிறாங்களோ அதுவும் அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாவை நேசிப்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் அல்லாஹ் ஃபீ அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் விஷயத்தில அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள்.
மன் அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும், யார் சஹாபாக்களை நேசிக்கின்றார்களோ என்னுடைய நேசம் அவன் உள்ளத்தில் இருக்கிறது, ஆகையினால்தான் அவன் சஹாபா பெருமக்களை நேசிக்கின்றான். அப்போ நம்முடைய உள்ளத்துல சஹாபா பெருமக்களுடைய கண்ணியம், சஹாபா பெருமக்களுடைய நேசம், பாசம் இருப்பது காரணம் என்ன? ரசூலுல்லாவை நாம நேசிக்கிறோம். எவன் ஒருவன் ரசூலுல்லாவுடைய சுன்னத்து சுன்னத்து சுன்னத் சொல்லி பேசுறான், ஆனா சஹாபாவை அவமரியாதை செய்யறான், சஹாபாவை பற்றி தவறாக பேசுகின்றான், முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தப்பா பேசுறான், அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தப்பா பேசுறான், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தப்பா பேசுறான்னு சொன்னா அவன் ரசூலுல்லாவை நேசிக்கல, அதனாலதான் தப்பா பேசுறான். ஏனென்றால் ஒருவரை நாம் நேசித்தோம் என்றால் அவருக்கு தொடர்பாக இருக்கின்ற எல்லா விஷயத்தையும் நாம நேசிப்போம். இப்ப என்னுடைய மாணவர்கள் இந்த கிதாப் இருந்துச்சுன்னு சொன்னா இது வசீம் ஹசரத்துடைய கிதாப் என்று இந்த கிதாபுக்கு நேசிப்பாங்க. புரியுதாங்க? அப்போ ரசூலுல்லாவுடைய வீட்டார்களை யார் நேசிக்கிறாங்களோ அது ஒரு பெரிய அடையாளம். யார் சஹாபா பெருமக்களை நேசிக்கின்றார்களோ அதுவும் ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது. அப்போ ரசூலுல்லாவை நாம் ரசூலுல்லாவுடைய பாசத்தை நம்முடைய உள்ளத்தில் அதிகமாக்க வேண்டும் என்றால் ரசூலுல்லாவை முடிந்த அளவுக்கு ரசூலுல்லாவுடைய சுன்னத்துகளை பின்பற்ற வேண்டும். அதிகமாக பாசம் அதிகமாகும். ரசூலுல்லாவுடைய குடும்பத்தினர்களை நாம் நேசிக்க வேண்டும், தானாகவே பாசம் வளரும். ரசூலுல்லாவுடைய சஹாபா பெருமக்களை நாம் நேசிக்க வேண்டும், தானாகவே வளரும். ரசூலுல்லாவை பற்றி அதிகமாக பேச வேண்டும், ரசூலுல்லாவை பற்றி அதிகமாக கேட்க வேண்டும், ரசூலுல்லாவை அதிகமாக புகழ வேண்டும். ஒருவர் புகழ்ந்தார் ரசூலுல்லாவை என்றால் அதை நாம் கேட்க வேண்டும். மேலும் அதிகமாக சலவாத் ஓத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மறுமை நாளில் என்னை நெருங்கியவன் யார் என்றால் யார் என் மீது சலவாத்தை சொல்கின்றானோ அவன்தான். அப்போ மறுமை நாள்ல நெருக்கம் கிடைச்சிச்சுன்னு சொன்னா இந்த உலகத்திலே நிச்சயமாக ரசூலுல்லாவுடைய பாசம் நேசம் நமக்கு கிடைக்கும். சரிங்க, மேலோட்டமாக அடையாளங்களை நான் சொன்னேன். இன்னொரு விஷயம், ரசூலுல்லாவை தொடர்பான எந்தெந்த பொருள்கள் இருக்கிறதோ அந்த பொருள்கள் மீது நமக்கு ஆசை வருதா? அப்போ இது ஒரு பெரிய அடையாளம், நமக்கு ரசூலுல்லாவின் மீது ஆசை பாசம் இருப்பது என்பது. புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சில பேர் கேட்பாங்க, ஹசரத் உங்களுக்குன்னு சொல்லி புதுசா ஏதாவது புகாரி இருக்கான்னு சொல்லி ஏமாத்துகின்றவர்கள், புகாரியில இருக்கா முஸ்லீம்ல இருக்கான்னு சொல்லி வெறும் பேச்சு தான். ஆனா புகாரியில இருக்கிற செய்திகள் எல்லாம் மக்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இதுக்கு பேர் தான் என்னங்க? மோசடி, ஃப்ராட், ஏமாற்றம், பித்தலாட்டம், ஃப்ராடுங்க. சொல்றது என்ன? புகாரி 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 புகாரின்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் தானே. இந்த ஹதீஸ் வந்து புகாரியில 170வது ஹதீஸ்.
இப்னு சீரின் பெரிய மகான், அவர் சொல்றார்கள், குல்து லி அபீதா, அபீதா என்ற பெரிய தாபி, இந்தனா மின் ஷஅரின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸப்னாஹு மின் கிபலி அனஸ். எங்களிடத்துல ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு முடி இருக்கு, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய குடும்பத்தினர்கிட்ட நமக்கு அது கிடைச்சிச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு முடி. அப்போ அந்த அபீதா அவர்கள் சொல்கிறார்கள், அவர் சொன்ன வார்த்தையை இமாம் புகாரி தன்னுடைய கிதாபில பதிவு செய்கிறார். லிஅன் தகூன இந்தி ஷஅரத்தும் மின்ஹு, என்னிடத்தில் அவருடைய ஒரு முடி இருப்பது அஹப்பு இலையா மின துன்யா ஒமா ஃபீஹா, இந்த உலகமும் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களை கிடைக்கின்றதை விட ரசூலுல்லாவுடைய ஒரு முடி என்னிடத்தில் இருப்பது எனக்கு பிரியமாக இருக்கிறது. அவர் தானாகவே எப்படி வந்துச்சு ரசூலுல்லாவுடைய முடி அவர் கையில? கடைசி ஹஜ்ஜு செய்தப்போ புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் எல்லாமே புகாரில இருக்குங்க. இந்த ஃப்ராடுங்க சொல்றது இல்லை. ஏங்க ஹசரத் அவருக்கு ஃப்ராடுன்னு சொல்றீங்கன்னு சொன்னா, படிக்கலைன்னா பிரச்சனை இல்லை, படித்தும் மக்களுக்கு காமிக்காமல் இருப்பது இது ஃப்ராடு தானே. சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ்ஜில முடி எடுத்த பொழுது சஹாபா பெருமக்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த முடிகளை கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த செயலும் வீணாக செய்ய மாட்டார். நமக்கு எது கொடுத்தாலும் அதுல பிரயோஜனம் இருப்பது தான் கொடுக்கிறார்கள். அப்போ மறுமை நாள் வரைக்கும் இந்த முடிகள் முஸ்லிம்களிடத்தில் இருந்தால் அதனுடைய பர்க்கத்து முஸ்லிம்களிடத்தில் இருக்கும். புரிஞ்சாங்க? அப்படி பார்க்க போனா ரசூலுல்லா, இந்த ரசூலுல்லா சொல்லி எந்தெந்த விஷயங்கள் ரசூலுல்லாக்கு தொடர்பாக இருக்கிறதோ அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் நேசிக்க வேண்டும். இப்போ கேள்வி, ரசூலுல்லாவை நாம் உயிருக்கு மேல் நேசித்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? முதல்ல ரசூலுல்லாவுக்கு உயிருக்கு மேல நேசித்தால் தான் நமக்கு ஈமான் கிடைக்கும். ரசூலுல்லாவை நேசித்தால் தான் ரசூலுல்லா சொன்னதின் மீது அமல் செய்வதற்கு நமக்கு ஆசை வரும். எந்த அளவுக்கு அந்த பாசம் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாம் அதிகமாக ரசூலுல்லாவை பின்பற்றுவோம். ரசூலுல்லாவை நாம் அதிகமாக பின்பற்றினால் அல்லாஹ் நமக்கு நேசிப்பான். அல்லாஹ் நமக்கு நேசித்தால் நமக்கு எதுவுமே தேவை இல்லைங்க, அதே நமக்கு போதும். ஆமா, ஈமான் கிடைக்கிறது ரசூலுல்லாவுடைய நேசத்தால், அல்லாஹ் கிடைக்கிறது ரசூலுல்லாவுடைய நேசத்தால். இன்னொன்னு, ரசூலுல்லாவை நாம் நேசித்தால் இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள்ல நாம ரசூலுல்லாவுடன் இருப்போம். ஸலவாத் ஓதுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம்.
தபரானில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் சஹி சனதுடன். முதல்ல தான் கொஞ்சம் தான், இப்போதான் புகாரில இருந்து இறங்கி தபரானியை பத்தி சொல்றேன். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தாங்க. காலா, அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதரே, இன்னகா ல அஹப்பு இலையா மின் நஃப்சி, நீங்க என் உயிருக்கு மேல பிரியமானவராக இருக்கிறீர்கள். வ இன்னகா ல அஹப்பு இலையா மின் வலதி, என் பிள்ளையை விட நீங்க என்னிடத்தில் பிரியமானவராக இருக்கிறீர்கள். வ இன்னி ல அகூனு ஃபில் பைத்தி, என்னுடைய நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா, நான் வீட்டுல இருப்பேன். ஃபஅதுகுருகா, உங்களுடைய ஞாபகம் எனக்கு வந்துரும். ஃபமா அஸ்பிரு ஹத்தா ஆத்தியா, இங்க வர்ற வரைக்கும் என்னால பொறுமையாக இருக்க முடியாது. வீட்டுல இருப்பேன், வீட்டுல இருந்தாலே உங்களுடைய ஞாபகம் வந்துரும் எனக்கு, உங்க பாசம் வந்துரும், என்னால பொருந்து கொண்டு இருக்க முடியாது உங்களை வந்து சந்திக்கின்ற வரை. ஃபஅன்துரு இலைகா, வந்து நான் உங்களை பார்ப்பேன். வைதா தகர்த்து மௌத்தி, நான் என்னுடைய மௌத்தை நினைத்தால், வ மௌத்தகா, உங்களுடைய மறைவும் நான் நினைத்தால், அரஃப்து, நான் அறிந்து கொள்வேன், அன்னகா இதா தஹல்தல் ஜன்னதா, நீங்க சொர்க்கத்தில நுழைந்தால், ருஃபிஅதா மஅன் நபியீன், நீங்க நபிமார்களுடன் உயர்ந்த அந்தஸ்தை அடைவீர்கள். வ அன்னி, நான் இதா தஹல்துல் ஜன்னதா, நான் சொர்க்கத்தில நுழைந்தால், ஹஷீது அன் லா அராகா, நான் பயப்படுகின்றேன் உங்களை பார்க்க முடியாது. நான் ஒரு சின்ன ஜன்னத்துல இருப்பேன், நீங்க நபிமார்களுடன் உச்சக்கட்ட ஜன்னத்துல இருப்பீங்களே, அப்போ நான் எப்படி உங்களை பார்க்கிறது? இப்போ இங்க இருக்கிறேன், நான் போய் பார்த்துக்கிறேன். நான் வஃபாத் ஆயிட்டேன், நீங்களும் இல்லை என்றால் என்னுடைய நிலைமை என்ன ஆகும்? ஃபலம் யருத்த அலைஹி அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷையன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு எதுவுமே பதிலாக சொல்லல. ஹத்தா நஸல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் பிஹாதிஹில் ஆயா, இந்த ஆயத்தை கொண்டு ஜிப்ரைல் அவர்கள் வந்துட்டார்கள். அல்லாஹு அக்பர். அவர் சொல்லலைங்க, நான் வந்து 1000 ரக்காத் தொழுறேன், நான் வந்து 1000 தடவை குர்ஆன் ஓதி முடிச்சிட்டேன்னு சொல்லல. உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு ஆசை இருக்கு. அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான். அந்த வசனம் என்ன? ஒமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரை பின்பற்றுகிறார்களோ, ஃபஉலாயிகா, அவர்கள் மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் எவர் மீது அருள் பொழிந்தாயோ அவர்களுடன் இருப்பார்கள். அவர்கள் யார்? நபியின், நபிமார்களுடன் இருப்பார்கள். வசித்தீகீன், சித்தீக்மார்களுடன் இருப்பார்கள். வஷ்ஷுஹதா வஸ்ஸாலிஹீன், ஷஹீத்மார்களுடன் இருப்பார்கள், சாலிஹீன்களுடன் இருப்பார்கள். இன்னொரு அழகான ஹதீஸ். அப்போ ரசூலுல்லாவை நாம் அதிகமாக நேசித்தால் ரசூலுல்லாவுடன் சொர்க்கத்தில் வாழுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். இன்னொரு ஹதீஸ் கேட்கலாம்.
உமர் ரலியல்லாஹு தஆலா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜா ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தார். வந்து ஒரு நபர் வந்தார் சொன்னா பிரபலமான நபர் இல்லை அவரு. அலி ரதில்லாஹு தாலானு இல்லை அவரு, உஸ்மான் ரதில்லாஹு தாலானு அவர்கள் இல்லை. அப்போ சஹாபா பெருமக்கள்ல பெரிய பெரிய அந்தஸ்தில இருக்கிற சஹாபி இல்லை அவரு, தெரிஞ்சிச்சாங்க. அவர் வந்தார், வந்து யா ரசூலல்லா மதஸ்ஸா, மறுமை நாள் எப்போ யா ரசூலல்லா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அதத்த லிஸ்ஸாஅதி, மறுமை நாளுக்காக என்ன தயாரிப்பு செய்து இருக்கிற? மறுமை நாள், மறுமை நாள் போறதுக்கு தகுதி இருக்கா, தயாரிப்பு இருக்கா? அவர் பாருங்க, அவர் சொல்றாரு, மா அதத்து கசீரம் மின ஸலாத்தி வஸ்ஸியாமி, நான் அதிகமாக நஃபிலான தொழுகைகளுடன் அதிகமாக நஃபிலான நோன்புகளை கொண்டு தயாரிப்பு செய்யல. லாக்கின் ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு, இன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கின்றேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் சொல்லியிருக்கணும், இல்ல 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 இல்ல, அதிகமாக தொழுகை இருக்க வேண்டும், அதிகமாக நோன்பு இருக்க வேண்டும் சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னக மஅ மன் அஹ்பப்தா, நீ யாரை விரும்புகின்றாயோ மறுமை நாளே அவனுடன் நீ இருப்பாய். அதுக்காக தான் நம்ம சொல்லுவோம், அந்த விஜயை நேசிக்காதீங்க, அப்புறமா விஜயுடன் நரகத்துக்கு போயிடுவீங்க. அந்த தோனியை அதிகமாக நேசிக்காதீங்க, தோனி எங்க போவானோ அங்கே போட்டுருவான் அல்லாஹ் தபாரக தஆலா. இந்த உலகத்தில நாம் யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நீ என்னுடன் இருப்பாய் சொல்லல, ஒரு ஜெனரலான ஒரு விஷயத்தை சொல்லிட்டார். ஃபஇன்னக மஅ மன் அஹ்பப்தா, நீ யாரை நேசிக்கிறாயோ அவனுடன் நீ மறுமை நாள்ல இருப்ப. கால அனஸ், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், ஃபமா ஃபரிஹ்னா பாதல் இஸ்லாமி, முஸ்லிம் ஃபர்ஹன், முஸ்லிம் ஆனதற்கு பிறகு நாம் இந்த அளவுக்கு நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கல. அஷத்த மின் கௌலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த சொல் கேட்டதற்கு பிறகு கிடைத்ததே மகிழ்ச்சி, அதை விட அதிகமாக மகிழ்ச்சி நமக்கு கிடைத்ததில்லை. அந்த சொல் என்ன? ஃபைன்னக மஅ மன் அஹ்பப்தா, நீ யாரை விரும்புகின்றாயோ அவனுடன் நீ சொர்க்கத்தில் இருப்பாய். அப்ப அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஅனா உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, நான் அல்லாஹ்வை நேசிக்கின்றேன், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கின்றேன். அது மட்டும் இல்ல, நான் சொன்னேன் இல்ல, நாம ரசூலுல்லாவை நேசித்தால் ரசூலுல்லாவுடன் எது எல்லாமே இருக்கு, யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களை நேசிக்கணும், ரசூலுல்லாவுடன் எது எல்லாமே இருக்கிறதோ அதை நேசிக்கணும். அவர் சொல்றாரு, மறுமை நாள்ல நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், ரசூலுல்லாவை நேசிக்கிறேன், மேலும் வ அபா பக்கர் வ உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, நான் அபூபக்கரை நேசிக்கிறேன், உமரை நேசிக்கிறேன், அப்ப நான் இவங்க கூட நான் இருப்பேன் சொல்றார். ஃபஅர்ஜு, நான் ஆதரவு வைக்கின்றேன், அன் அகூன மஅஹும், நான் அவர்களுடன் இருப்பேன். வ இல்லம் அஅமல் பி அஅமாலிஹிம், அவர்கள் செய்த அமல்களை போல என்னுடைய அமல்கள் இல்லாவிட்டாலும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்கல்ல, நீ யாரை நேசிக்கின்றாயோ அவனுடன் நீ மறுமை நாள்ல இருப்ப. அப்போ அந்த ஒரு விஷயத்தை கொண்டு நான் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவுடன் ரசூலுல்லாஹ் கூட சொர்க்கத்தில இருப்பேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தால் நமக்கு சொர்க்கத்தில ரசூலுல்லாஹ்வுடன் இருக்கின்ற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில நாம வெற்றியாக வாழலாம், மறுமையிலையும் வெற்றியுடன் நாம் வாழலாம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலத்தில் இன்னும் ரசூலுல்லாவை பற்றி கேட்பதற்கு ஆசை இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இன்ஷா அல்லாஹ் என்ன தலைப்பு கேட்குறீங்களோ அந்த தலைப்பின் மீது நாம பயான் ரெக்கார்ட் பண்ணுவோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.